வணக்கம், என் பேர் காமாட்சி. எனக்கு எதுக்காக பேச போறேன் அப்படின்னா, காலையில ஏஞ்சாலே ஏன்டா இந்த பொழுது விடியுது அப்படின்னு நினைக்கிறவங்களா? வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லை, ஏன்டா வாழ்றோம், இந்த நிமிஷம் ஏன் எப்படி கடந்து போக போறோம்ன்றது பயமும் பதட்டமும் தான் என் வாழ்க்கையில நிறைஞ்சிருக்கு அப்படின்றீங்களா? எனக்கு வாழவே பிடிக்கலங்க, என்ன வாழ்க்கை வாழ்ற அர்த்தமே இல்லை எனக்கு இதுல அப்படின்றீங்களா? என் மனசு ஒன்று ஆசைப்படுது, ஆனா என்னால நான் நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கீங்களா? அப்படின்னா கண்டிப்பா வர வெள்ளிக்கிழமை காலையில 10:30லேருந்து 12 மணிக்குள்ள நானும் ரவியும் பர்சனல் டெவலப்மெண்ட்ன்ற ஒரு இதை வச்சு, அதாவது வந்து தமிழ் மக்களுக்காக பர்சனல் டெவலப்மெண்ட் அந்த ஒரு குறிக்கோளா வச்சு ஒரு சின்ன ஒரு ஒர்க் ஷாப். நிறைய நாள் வந்து நம்ம எதை பண்றோம், ஏன் ஒரு விஷயத்த பண்றோம், ஏன் ஒரு விஷயத்த பண்ணல அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிச்சது கிடையாது. சில டைம் நினைப்போம், டக்குன்னு ஒரு விஷயத்த பண்ணுவோம், ஒரு விஷயம் நினைப்போம், பல நாளா நினைச்சுக்கிட்டே இருப்போம், அது முன்னும் கனவாவே தான் இருக்கும். ஏன் அந்த கனவை நம்ம நினைவாக்க கூடாது? அந்த நாள் வந்துருச்சு. இது உங்களுக்கான நேரம். உங்க வாழ்க்கை வசந்தமா மாறப்போகுதுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா வந்து சேரும். எப்பவுமே ஒரு காம்பஸ்ன்றது ஒண்ணு என்ன வழிகாட்டி, எங்க நம்ம இருக்கோம், எங்க நம்ம போகணும்ன்றதை காட்டுறதுக்கு. இந்த ஒரு 1.5 மணி நேரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ள காலையில நடக்கிற ஒர்க் ஷாப்ல ஒரு விஷயம் ஏன் நீங்க பண்றீங்க, எது உங்களுக்கு நிறைவை கொடுக்கும், வாழ்க்கைய முழு மனநிறைவோட சந்தோஷத்தோட ஒரு சின்ன லெவல்ல நான் வேலை செஞ்சாலே அது பெரிய லெவல்ல வசந்தங்களை கொடுக்குது, மனநிறைவை கொடுக்குது, நிம்மதியை கொடுக்குது, சந்தோஷத்தை கொடுக்குது. வாழ்க்கை வாழ்றதுக்கு நாளைக்கு விடியும், எப்ப விடியும், இது எப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு யோசிக்கிற ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எது வந்து உங்களோட உந்துதல் ஃபேக்டர்ன்றது தெரியணும். அது உங்களுக்கு தெரியுமா? தெரியும்னா கண்டிப்பா இந்த வீடியோல வராதீங்க, இந்த ஒர்க் ஷாப்புக்கு வர வேண்டாம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு காமாட்சி, எனக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி வாழ்றதுனே தெரியல, வாழ்றதே கஷ்டமா இருக்கு, ஏதாவது ஒண்ணு பண்ணி நான் மாற்றத்துக்காக ஓட்டிட்டு இருக்கேன், இல்ல மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்றீங்கன்னா வர வெள்ளிக்கிழமை காலையில 10:30 மணிலேருந்து 12, நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், இல்ல வந்து வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், இல்ல பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல வந்து வேலை பர்சனல் விஷயத்து காரணமா நல்ல வேலையை விட்டு வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், எந்த வயதினராக வேணா இருக்கலாம். ஆனா வாழ்க்கை மாறணும்ன்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நோக்கமா வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒர்க் ஷாப்புக்கு வாங்க. 10:30லேருந்து 12 நான் கேரண்டி கொடுக்குறேன், 100% இது ரெகுலர் ஒர்க் ஷாப் மாதிரி இருக்காது. ஓகேவா? ஒரு மனதோடு பேசலாம்ன்ற ஒரு இது மாதிரி உங்களுக்கு புரியும். அப்படின்னா நான் எதுவுமே பண்ண வேணாமா? இல்ல, கண்டிப்பா பண்ணணும். ஒரு பேப்பர், ஒரு பேனா, ஒரு பாட்டில் வாட்டர், இதோட 10:30 மணிலேருந்து 12 வர வெள்ளிக்கிழமை காலையில ரவியும் நானும் சேர்ந்து ஒரு ஒர்க் ஷாப். ஓகேவா? இது எதனாலன்னா உங்களை எது சந்தோஷமா வைக்கும், நீங்க மனநிறைவா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுதான் இந்த ஒர்க் ஷாப்போட முழு அர்த்தமே. இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கான நேரம் வந்துருச்சு. ஆனா அந்த வீடியோவை நம்பி உள்ள வந்து அந்த ஒர்க் ஷாப்ல உட்காரதோ அது உங்களோட டெஸ்டினி, ஃபேட், விதி. ஓகேவா? ஸோ இதுதான் வாழ்க்கை மாறுமா? கண்டிப்பா மாறும். உள்ள வந்து பாருங்க, உங்களை பத்தி பெட்டரா நீங்க புரிஞ்சுப்பீங்க. 1.5 மணி நேரம் தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகும். கண்டிப்பா நான் அதை இன்ட்ரெஸ்டிங்கா ஆக்குறேன், அதை நம்புங்க. கண்டிப்பா உங்களை 10:30லேருந்து 12 வர வெள்ளிக்கிழமை காலையில சந்திக்கிறேன். Till then, bye from Kamakshi.